ஒரு ஆலமரத்தில் நிறைய புறாக்கள் ஹாப்பியாக வசிச்சுக்கிட்டு வராங்க. அதில் ஒரே ஒரு மாடப்புறா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை பார்த்த மற்ற புறாக்கள் அந்த மாடப்புறாவை பார்த்து, ஏ மாடப்புறா, நீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க, எங்களை விட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க அப்படின்னு புகழ்ந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட அந்த மாடப்புறா ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறதுங்க. தன்னை தானே தற்பெருமை பண்ணிக்கிறது, அது அழகாக இருக்கும் அப்படின்னு கர்வப்பட்டுக்கிறதுங்க. அது என்ன நினைக்குதுன்னா, நம்ம அழகாக இருக்கோம் மற்ற புறாக்களை விட, அப்போ இந்த புறாக்கள் எல்லாத்துக்கும் நம்ம தான் ராணி அப்படின்னு நினச்சிக்கிறதுங்க. அது மட்டுமல்ல, நம்ம ராணி அப்படின்னா நம்ம தனியாக தெரியணும் அப்படின்னா நம்ம எல்லா இடத்துக்கும் தனியாக போகணும் அப்படின்னு அதுவே டிசைட் பண்ணிக்கிறதுங்க. டிசைட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துக்கும் தனியாகவே பறந்து போடுதுங்க. இரையை தேட போனாலும் சரி, இரையை சாப்பிட போனாலும் சரி, எல்லா இடத்துக்கும் தனியாகவே போகுதுங்க. அப்படி ஒரு நாள் ஒரு வயலில் நிறைய நெல் விதைகளை பார்க்குது, நெற்களை பார்க்குது. பார்த்த உடனே இந்த புறாக்கு ஒரு ஆசை, அங்கே போய் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைக்குதுங்க. அது ரொம்ப தூரமாக இருக்குது, இருந்தாலும் அங்கே போய் தனியாக அந்த நெற்களை சாப்பிடுதுங்க. இதை ஒரு வேடன் பார்த்துறான். அதான் இந்த புறா தான் ரொம்ப அழகாக இருக்குமே. அந்த வேடனுக்கு இந்த அழகாக இருக்க புறாவை பார்த்தோன்னே ஒரு ஆசை வந்துடுது. அழகு எப்பயுமே ஆபத்தில் தானே முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டா இந்த வேடன் அந்த புறாவுக்கு வலையை விரிச்சிடுறாங்க. இந்த புறாவும் அந்த வலைக்குள்ளே மாட்டிக்கிருச்சுங்க. அப்போ இந்த வேடன் வந்து வலையை எடுக்க வரான். அப்போ அந்த புறா அந்த வேடன்கிட்ட கெஞ்சுது, அச்சச்சோ நம்ம வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், வேடனே என்னைய விட்டுரு, என்னைய விட்டுரு அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குதுங்க. அந்த வேடன் விடவே மாட்டான். கடைசியாக அந்த புறா வேடன்கிட்ட என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கலாம், நீ என்னை விட்டுட்டேன்னா உனக்கு ஒரு ஃபேவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே அந்த வேடன் என்னன்னு கேட்குறான் பொறுமையா. அப்போ அந்த புறா சொல்லுது, நான் ஒரு புறா தான், என்னை விட்டுட்டா அப்படின்னா உனக்கு நிறைய புறாக்கள் இருப்பாங்கல்ல, அந்த இடத்த நான் காட்டுறேன், அந்த இடத்துல போய் நீ நிறைய புறாக்களை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. இதை கேட்ட வேடன் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு என்ன சொல்கிறான் தெரியுமா? உன்னைய காப்பாற்றிக்கிறதுக்காக உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீ காட்டி கொடுக்குறியா, நீ உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறாவை வலையில் பிடிச்சிக்கிட்டு நடந்து போகிறாங்க. அதாவது இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக அடுத்தவங்களை மாட்டி விடக்கூடாது, யாரையும் காட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்றத இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதாவது இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.